உத்திரமேரூர் ஒன்றியம் திருமுக்கூடல் சுற்றுவட்டார கிராமங்களில் விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களில் சாகுபடி செய்வதற்காக நெல் விதைகள் மற்றும் உரங்களை திருமுக்கூடலில் உள்ள துணை வேளாண் விரிவாக்க மையத்தில் பெறுகின்றனர். இந்த மையத்திற்கான கட்டடம் பல ஆண்டுகளாக வாடகை கட்டடத்தில் இயங்குகிறது. இதனால் போதுமான இடவசதி இல்லாமல் விவசாயத்திற்கான விதைகள் மற்றும் உர மருந்துகள் வைத்து பராமரிக்க இயலாத நிலை இருந்து வருகிறது. இதனால் திருமுக்கூடலில் உள்ள துணை வேளாண்மை விரிவாக்க மையத்திற்கு புதிய கட்டட வசதி ஏற்படுத்த சுற்று வட்டார கிராம விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன்படி திருமுக்கூடல் துணை வேளாண்மை விரிவாக்க மையத்திற்கு புதிய கட்டடம் கட்ட வேளாண் துறை சார்பில் 33 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பணி துவங்கியது. பணி முழுமையாக நிறைவு பெற்று 4 மாதங்கள் கடந்தும் இதுவரை பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. தற்போது சம்பா பட்டத்தை தொடர்ந்து நவரை சாகுபடி பணிகள் மும்முரமாக நடைபெறுவதால் திருமுக்கூடல் துணை வேளாண் விரிவாக்க மையத்திற்கான புதிய கட்டடத்தை விரைவாக பயன்பாட்டிற்கு கொண்டுவர சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருமுக்கூடல் மற்றும் சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் சேதமடைந்த ரேஷன் கடைகளை சீரமைக்கும் பணி முடங்கியுள்ளது. இதனால் கார்டுதாரர்கள் சிரமப்பட்டு உணவுப் பொருட்களை வாங்கிச் செல்லும் நிலை தொடர்வதாக கூறப்படுகிறது. கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளராக இருந்த ராதாகிருஷ்ணன் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நம்ம பகுதி நம்ம ரேஷன் கடை என்ற முன்னெடுப்பின் கீழ் தொண்டு நிறுவனங்கள் தன்னார்வலருடன் இணைந்து ரேஷன் கடைகளை சீரமைக்கும் பணிகளை துவக்கினார். சொந்த கடைகளில் சேதமடைந்த பகுதிகள் சீரமைக்கப்பட்டு அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள், பாரம்பரிய கலை சின்னங்களுடன் வண்ணமும் பூசப்பட்டன. அந்த ஆண்டு இறுதிக்குள் 3000 கடைகளில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த 2023ஆம் ஆண்டில் ராதாகிருஷ்ணன் சென்னை மாநகராட்சி ஆணையராக நியமிக்கப்பட்டார். பின்னர் ரேஷன் கடைகள் புதுப்பொலிவுக்கு மாற்றும் பணி முடங்கியது. தற்போது புதுப்பொலிவுக்கு மாறிய கடைகளும் பழைய நிலைக்கு மாறி வருவதுடன் ஏற்கனவே சேதமடைந்த கடைகள் மேலும் மோசமான நிலையில் உள்ளதாகவும் இதனால் கார்டுதாரர்கள் சிரமப்பட்டு பொருட்களை வாங்கிச் செல்வதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. அரசியல் சுய லாபத்திற்காக வெறுப்பு அரசியல் பேசும் போக்கை கைவிட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சருக்கு ஹிந்து முன்னணி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது குறித்து அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் கூறும்போது, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம் மாணவர்கள் வெளிநாடுகளில் கல்வி பயில அரசே கட்டணம் செலுத்தும் என்று தெரிவித்துள்ளது. பெரும்பான்மை இந்துக்களை புறக்கணித்து சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை அளித்து பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி ஓட்டு வங்கி அரசியலை காங்கிரஸ் செய்கிறது. உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்களை அமைப்பதை விடுத்து வெளிநாட்டில் படிக்க அரசு கட்டணம் செலுத்தும் என்று அக்கட்சி அறிவிக்கிறது. குறிப்பிட்ட பிரிவினருக்காக நம் நாட்டு கல்வி நிறுவனங்களை சிறுமைப்படுத்தி வெளிநாட்டு நிறுவனங்களை உயர்த்தி பிடிக்கிறது. ஹிந்து பண்டிகை புறக்கணிப்பு, சனாதனம் ஒழிப்பு, கோவில்கள் இடிப்பு, மத சடங்குகளை புறக்கணிப்பது, கேலி செய்வது போன்ற திமுகவினரின் செயல்கள் அன்றாட நிகழ்வாகிவிட்டன. தமிழர்கள் இந்துக்கள் அடையாளங்களை அழிக்கும் விதமான செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன என்றும், இதுபோன்ற மத வெறுப்பு அரசியல்தான் ஒழிக்கப்பட வேண்டுமே தவிர தேச ஒற்றுமையை நிலைநிறுத்தும் அனைவரும் இணைந்து அனைவருக்குமான வளர்ச்சி என்ற தேச ஒற்றுமைவாதம் ஒழிக்கப்பட வேண்டியதல்ல என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். திமுக அரசு ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலை சேர்ந்த அனைவரையும் உடனே கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் கூறும்போது, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தும் கும்பல் வழக்கறிஞர் ஒருவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சி அளிப்பதாகவும், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பாம்பு கார்த்திக் என்ற திமுகவை சேர்ந்த நபர் கடந்த ஆண்டே ரேஷன் அரிசி கடத்தல் வழக்கில் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர். திமுக தலைமைக்கும் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நெருக்கமான நபராக அறியப்படும் கார்த்திக் ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ரேஷன் அரிசியை வாங்க வேண்டும் என்று சிறுவர்களை கட்டாயப்படுத்துவதாக தெரிகிறது. அதை தட்டி கேட்ட வழக்கறிஞர் மாரிச்செல்வம் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியதாகவும் தெரிகிறது. கோவில்பட்டி சுற்றுவட்டாரத்தில் மட்டும் மாதம் 3.50 டன் ரேஷன் அரிசி வெளி மாநிலங்களுக்கு கடத்தப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு இந்த பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரத்தில் துரைப்பாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். எனினும் தொடர்ந்து அரிசி கடத்தல் நடந்து வருவது கடத்தல்காரர்களின் பின்புலத்தை காட்டுகிறது. ஆளும் கட்சி என்பதால் போலீசாரோ உணவு கடத்தல் தடுப்பு பிரிவோ எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டம் மூலம் பிரதிபலன் பெறும் நோக்கில் அரசியல் கட்சிகளுக்கு பெருநிறுவனங்கள் அளித்த நன்கொடை தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கேரளத்தில் ஆளும் இடதுசாரி கட்சிகளும் எதிர்க்கட்சியாக உள்ள காங்கிரசும் பயங்கரவாதத்தை பாதுகாத்து வருகின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். கேரளத்தில் மாறி மாறி ஆட்சியில் இருக்கும் இடதுசாரி கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி பயங்கரவாதத்தை பல ஆண்டுகளாக பாதுகாத்து வருகின்றன. இப்போதும் கூட மக்களவைத் தேர்தலில் ஆதாயம் பெறுவதற்காக தடை செய்யப்பட்ட அமைப்பினருடன் கைகோர்த்துள்ளன. சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை தக்க வைக்க அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதே நேரத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போன்ற பயங்கரவாத அமைப்புகளிடம் இருந்து நாட்டை காக்க பிரதமர் தீவிரமாக பணியாற்றி வருகிறார். பிரதமர் பதவியில் மோடி தொடரும் வரை எந்த பயங்கரவாத அமைப்பின் மீதான தடையும் நீக்கப்படாது என்றும் அமித்ஷா பேசியுள்ளார்.